Hello viewers, welcome to time review. இந்த வீடியோவில் ludo fm அப்படிங்கிற லூடோ கேமிங் ஆப்பை தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆப்பை நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணி இதில் என்னென்ன ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது, இதில் நம்ம உண்மையிலேயே மணி ஏர்ன் பண்ண முடியுமா?
நம்பலாமா நம்பப்படாதா, இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
சரி, தெரிஞ்சுப்போம் வாங்க. யூடியூப்பில் நெக்ஸ்ட் என்ன ஆப் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு நான் யூடியூப்பில் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாண்டடாவே
வந்துட்டேன்
அப்படின்னு இந்த ஆப் வந்து எங்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சு. சரி, நம்மளும்
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா
அப்படின்னு இதையே ரிவ்யூ பண்ணலாம் டிசைட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். இதில் வந்து கூகுள் சைன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண வருவோம். அடுத்து இந்த ஆப்போட ஹோம் பேஜ். ஃபஸ்ட்டு இதில் நம்ம எப்படி ஏர்ன் பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா லூடோ கேம் விளையாண்டு ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது நாமளும் ஆப்பனண்ட்டும் விளையாடுற மாதிரி இருக்கும். அது பார்த்திங்கன்னா பெட் கட்டி விளையாடுற மாதிரி இருக்கும். இதில் சைன் அப் போனஸாக நமக்கு ஒரு ஃபைவ் ருபீஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம பெட் கட்டுவோம். இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தோத்தவங்களோட அமௌண்ட்டோட சேர்த்து வின்னிங் கேஷ் தான் கிடைக்கும். இதுதான் இந்த ஆப்போடைய பேசிக் ஒர்க்கிங் மாடல். நம்ம இதுக்கு முன்னாடி zupee அப்படின்னு ஒரு ஆப் ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அந்த ஆப்பும் பார்த்திங்கன்னா இதே மாதிரினா சேம் ஒர்க்கிங் ப்ராசஸில் இருக்கக்கூடிய லூடோ கேமிங் ஆப்பு தான். அதையும் நம்ம பெட் கட்டுவோம், வின் பண்ணுறோம் அப்படின்னா ஏர்னிங் வர மாதிரி இருக்கும். அந்த ஆப் பார்த்திங்கன்னா பெரிய ஆப், நிறைய யூசர்ஸ் இருப்பாங்க, நிறைய டோர்னமெண்ட்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆப்பு தான். இதில் அதிகமான பிளேயர்ஸ் இல்லை அப்படிங்கிறனால அடுத்து நம்ம விளையாடுறதுக்காக இதில் அதிக நேரம் நம்ம பிளேயர்ஸ்க்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் இதோட ஒர்க்கிங் ப்ராசஸும் zupee ஆப்போட ஒர்க்கிங் ப்ராசஸும் சேமாக இருக்குது அப்படிங்கிறனால அதில் சில டேட்டா சொல்லியிருந்தோம், அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஆப்புக்கும் பொருந்தும். அது என்ன அப்படின்னா, zupee ஆப்பில் ஒரு மேட்ச் நம்ம தோக்குறோம் அப்படின்னா அதை ஈடுகட்டுறதுக்காக நாம் ரெண்டு மேட்ச் ஜெயிக்கணும். அதாவது நம்ம மூணு மேட்ச் விளையாடுறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ரெண்டு மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். அப்போ தான் நாம் இன்வெஸ்ட் பண்ண கேபிட்டலையே காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பாயிண்ட் இந்த ludo fm ஆப்புக்கும் பொருந்தும். இதுலேயும் நம்ம மூணு மேட்ச் விளையாடுறோம்னா அதில் கண்டிப்பாக ரெண்டு மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம கேபிட்டலையே தக்க வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மேட்சஸ் ரெண்டு பேர் விளையாண்டு ஆளுக்கு ஒரு ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்தாலும் மேட்சஸ் ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலாக இருக்கும். ஆனால் கேபிட்டல் ரெண்டு பேர்த்துக்குமே லாஸ் ஆகிருக்கும். அதுக்கு காரணம் பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லியிருப்போம். அதே மாதிரி இதுலேயும் பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படிங்கிறத சார்ஜ் பண்ணுறாங்க. இதுலேயும் நீங்கள் ரெண்டு மேட்ச்சில் ஆளுக்கு பாதி பாதி ஜெயித்தாலும் ரெண்டு பேர்த்துக்குமே கேபிட்டல் லாஸ் ஆகும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இது இல்லாமல் இன்னொரு ஸ்டாட்டிக்ஸ், அதாவது zupee ஆப்போடைய லாஸ்ட் ஃபினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ரெவன்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்நூற்றி முப்பத்தி ஒரு கோடி. இது அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபினான்சியல் இயருடைய ரெவன்யூ நானூற்றி அஞ்சு கோடியை விட அதிகம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த ரெவன்யூலாம் வேறு எதுவும் இல்லை, நாம் விளையாடும் போது பிளாட்ஃபார்ம் ஃபீயாக சார்ஜ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு தான் இதெல்லாம். இது Zupee ஆப்போடைய ஸ்டாட்டிக்ஸாக இருந்தாலும் இந்த ரெண்டு ஆப்புமே ஆல்மோஸ்ட் சேம் ஒர்க்கிங் ப்ராசஸில் இருக்குது. அப்படிங்கிறனால ஃப்யூச்சரில் இதுவும் டெவலப் ஆச்சுன்னா இதுவும் இந்த மாதிரியான ஒரு ரெவன்யூவை ஏர்ன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் விளையாடுற ரெண்டு பிளேயர்ஸ் ஏர்ன் பண்ணுறதை விட ரெண்டு பேர்த்தையும் விளையாட வைக்கிற ஆப்பை பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஃபைனலாக நீங்கள் இதில் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டோவில் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இதில் நீங்கள் மணி ஏர்ன் பண்ண முடியாது. உங்களை வச்சு அந்த ஆப்பை தான் சம்பாதிப்பான். இல்லை நான் ஜஸ்ட்டு நான் கேம் மட்டும் விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே லூடோ விளையாடுறதுக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அதில் நீங்கள் விளையாண்டு டைம் பாஸ் பண்ணுங்கள். அதாவது மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நிறைய அப்ளிகேஷன் இருக்குது, நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அண்டு லூடோக்கு மாதிரியான கேம்ஸ் விளையாடும் அப்படின்னா அதுக்கு நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் லூடோ வச்சு மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தான் லாஸ் ஆவீங்க.
புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ludo fm அப்படிங்கிற ஆப் ரிவ்யூ பண்ணோம். அண்ட் அது எந்த ஆப்பை பேஸ் பண்ணி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.